வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே மகர ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் நல்ல மாற்றங்களையும் உயர்வுகளையும் அற்புதங்களையும் வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக நவகிரக நாயர்களின் சஞ்சாரங்கள் என்பது மகர ராசிக்கு, மகர ராசி என்பது ஒரு தொழில் சாணத்தில் அமையப்பெற்ற கர்மசானத்தில் அமையப்பெற்ற இந்த மகர ராசி சர ராசி, சனி பகவானுடைய ராசி. சனி பகவானுக்கு இரண்டு ராசிகள் கும்பராசியும் இருக்கின்றது. தற்பொழுது சனி பகவான் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு திரிகோணத்தை பார்வை செய்கின்றது மட்டுமல்ல, உங்களுடைய மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்தை மூன்றாவது பார்வையாக பார்க்கின்றதும், ஏழாவது பார்வையாக உங்களுடைய மகர ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே நடக்க இருக்கின்ற மாதங்களிலே மகர ராசிக்கு மிகவும் நல்ல மாற்றங்களை தருகின்ற குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு தனவாக்கு குடும்ப சாணத்திலே விழுகின்றது மட்டுமல்ல, உங்களுக்கு மகர ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவானுடைய பார்வையும் பன்னிரெண்டாம் தேதியில் இருந்து பதினோராம் தேதியில் இருந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயிற்சியாக இருக்கின்றார். புதன் பகவானும் ஆடி மாதம் ரெண்டாம் தேதி வக்ரகதியில் ஏழாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் குரு பகவானுடைய பார்வை விழுகின்றது மட்டுமல்ல, குருவும் சுக்கிரனும், சுக்கிரன் ஐந்து பத்துக்குடைய தொழில் சாணாதிபதி கர்மக்காரகனாகவும் இருக்கப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு சுக்கிரன். உங்களுக்கு குரு சுக்கிரன் புதன் பகவானும் அவருடைய பார்வையும் பாக்கியாதிபதி என்ற பார்வை உங்களுடைய ராசியை பார்க்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே சுப காரியங்கள், நடக்காத திருமணங்கள், வைபவங்கள், குழந்தை பாக்கியம் பெறுகிற பெறாதவர்களுக்கு பெறுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த ஆடி மாதங்களிலே பலதரப்பட்ட நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற ஒரு அற்புதம் என்பது ஐந்து பத்துக்குடியர் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை தேவகுருவும் அசுரகுரும் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சுக்கிரனும் உங்களுடைய ஆறாம் இடத்தில் இருந்து பன்னிரெண்டாம் இடத்திலே தொழில் வேலைகளிலே உயர்வுகளையும் சம்பள உயர்வுகளையும் நல்ல மாற்றங்களையும் இந்த ஆடி மாதங்களிலே வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதம் என்பது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்து அவருடைய பார்வையும் பன்னிரெண்டாம் இடத்திலே விழுகின்றது. அது மட்டுமல்லாதது குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு செவ்வாய் பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் நாலாம் இடத்ததிபதி சுகாதிபதி தாயை குறிக்கக்கூடிய மூத்த சகோதரன் ஆசை அபிலாசைகளை சொல்லக்கூடிய சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய மாங்கல்ய காரகன் என்று சொல்லக்கூடியவர் இதனால் வரையில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து அவர் இந்த மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவானும் ஆடி பதிமூணாம் தேதி உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு செல்ல இருக்கின்றார். அந்த ஒன்பதாம் இடத்தில் இருந்து அவருடைய நாலாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றார். இது நாள் வரையில் சொத்து சுகங்களிலே மண்மனை வாகனங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு திரிகோணத்தில் இருந்து அவருடைய எட்டாவது பார்வை என்பது நாலாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இதனால் வரையில் தடை, தாமதம், ஏமாற்றம், மண்மனை சம்பந்தப்பட்ட மாங்கல்ய தோஷங்கள் உள்ளவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை இந்த ஆடி மாதங்களிலே செவ்வாய் பகவானுடைய பார்வை என்பது சொந்த ராசியிலே நாலாம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே விழுகின்றது. அது மட்டுமல்ல, மகர ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவானுடைய பார்வையும் கிடைக்கின்றது நாலாவது பார்வையாக. அப்ப சொத்து சுகங்கள் விரயம் வாங்கக்கூடிய விற்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஒன்றுக்கொன்று சம்பந்தங்கள் இரண்டு பதினோராம் இடத்ததிபதிகள் இந்த மாதங்களிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் ஒன்றுக்கொன்று பார்வைகள் கலந்தாய்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே நவகிரக நாயர்கள் மகர ராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான கொட்டி கொடுக்கின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது சனி பகவான் இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை கடக்கக்கூடிய ஒன்பது நவகிரகங்களிலே மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய சனி பகவானும் அவருக்கு ஆப்போசிட் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இங்கே அவருடைய அவரும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து இந்த மாதம் என்பது நடைபெறுகின்றது. இந்த மாதங்களிலே மகர ராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு மல பலன்களை கொடுக்கின்றது. இந்த ஆடி மாதங்களிலே நடக்க இருக்கின்ற ஆடி பதினெட்டு என்று சொல்லக்கூடிய பதினெட்டாம் பேர் என்று சொல்வார்கள். அந்த ஆடி பதினெட்டிலே புதுசாக கல்யாணமானவர்களுடைய மாங்கல்யங்கள் பிரித்து மற்றொரு கயிறில் இடுவார்கள். அது மட்டுமல்ல, ஆடி அமாவாசை என்பது ஆடி மாதம் எட்டாம் தேதி பிறக்க இருக்கின்றது. இந்த அமாவாசைகளிலே திதி தர்ப்பணம் செய்பவர்கள் பெரியவர்களுக்கு, முன்னோர்களை நினைவு கூர்ந்து செய்யக்கூடியவர்களுக்கும் விரதம் இருப்பவர்களுக்கும் இந்த ஆடி மாதங்களிலே ஆடி எட்டாம் மாதம் செய்யலாம். புதிதாக குழந்தைகள் பள்ளிக்கூடம் சேர்க்கக்கூடிய குழந்தைகள் இந்த பதினெட்டாம் பேர் என்று சொல்லக்கூடிய ஆடி பதினெட்டாம் தேதி குழந்தைகளை சேர்க்கவும், கல்யாணமான தம்பதியர்கள் மாங்கல்யத்தை பிரித்து மற்றொரு கயிறில் இடுவதும் அற்புதமான இந்த ஆடி மாதங்களிலே சுப விசேஷங்கள், கல்யாண வைபவங்கள் கைகூடாதவர்களுக்கு கைகூடி வருகின்றது. மகர ராசிக்கார நேயர்களுக்கு ஐந்து பத்து கூடியவர் என்று சொல்லக்கூடியவரும் மூணு பனிரெண்டு கூடியவர் என்று சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திலேயே கல்யாண வைபவங்களுக்காக, சுப நிகழ்வுகளுக்காக, வீடு வாசல் சொத்து சுகங்களுக்காக கடன் கிடைக்காதவர்களுக்கு கவர்மெண்ட் பேங்குகளிலே பிரைவேட் பேங்குகளில் பணம் கிடைக்கப் பெறுகின்றது. உழைக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுடைய ஆறாம் இடத்திலே இரண்டு சுபர்கள் பலம் பெற்று இருக்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே உங்களுக்கு விரய செலவுகள் செய்யாதவர்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தையும் இங்கே குரு பகவானும் சுக்கிர பகவானும் பலம் பெற்று உங்களுடைய ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திலே விரய செலவுகள் செய்யாதவர்கள் கூட செய்யக்கூடிய இந்த பனிரெண்டாம் இடம் மகர ராசிக்கு இது தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய இது ஹோமத்தின் நெருப்பு போன்று மின்னக்கூடிய பெரியவர்களையும் உயர்ந்தவர்களையும் குறிக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசியை பார்க்கின்ற பார்வை என்பது குரு சுக்கிரன் மட்டுமல்லாதது சனி பகவானுடைய பார்வையும் செவ்வாய் பகவானுடைய பார்வையும் நான்கு கிரகங்களின் பார்வையும் பனிரெண்டாம் இடத்திலே விழுகின்ற பொழுது முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற அற்புதம். நாலாம் இடத்ததிபதி சுகாதிபதி பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். குருவின் பார்வை இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே விழுகின்றது. அது மட்டுமல்ல, செவ்வாயின் ஆரம்பத்திலே செவ்வாயின் பார்வை இரண்டாம் இடத்திலேயும் குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆடி மாதங்களிலே நல்லதொரு சுப விசேஷங்கள், சுப நிகழ்வுகள் நடத்துகிறதற்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் பார்க்கின்றது மட்டுமல்ல, உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை ஐந்தாவது பார்வையாக விழுகின்றது. அவருடைய ஏழாவது பார்வை பனிரெண்டாவது இடத்திலேயே விரய செலவுகள், சுப விசேஷங்கள், வெளிநாடு செல்லாதவர்களுக்கு வெளிநாடு செல்கின்றது. இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் காற்று ராசியில் இருந்து நெருப்பு ராசியை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக காற்று ராசி பலம் பெற்று வெளிநாடு செல்லாதவர்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே வழங்குகின்றது. அதே சமயத்தில் வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு திரும்புபவர்களுக்கும் அற்புதமான நல்லதொரு உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக வீடு வாசல் சொத்து சுகம் பஞ்சமாதிபதி ஆறாம் இடத்திலே குரு சுக்கிரனுடன் இணையும் பொழுது நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, ஆறு ஒன்பது பாக்கியாதிபதி புதன் பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். இரண்டாம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்க கிடைக்கின்றது. ஆரம்பத்தில் செவ்வாயும் குருவும் பார்க்கின்றது. இங்கே மாங்கல்ய ஸ்தானங்கள் பலம் பெறுகின்றது. குடும்ப ஸ்தானங்களிலே குதூகலமான கொண்டாட்டங்கள், பொருளாதாரத்தின் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆடி மாதங்களிலே நல்லதொரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. ஆறாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு ஊதிய உத்திய உத்தியோகங்கள் உயர்கின்றது. ஆறாம் இடத்திலே குரு சுக்கிரன் தொடர்பு ஐந்து பத்துக்குடையவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு போக சுக்கிர பகவான் உங்களுக்கு புதன் பகவானும் கேந்திர ஸ்தானங்களிலே ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்க இருக்கின்றது. இந்த ராசி பலப்படுகின்ற ஒரு அற்புதம். இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானம் பலமாக இருக்க பெறுகின்றது. ராசிநாதன் மூன்றாம் இடத்திலேயே உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்தையும் ஆறாம் ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் சனி பகவான் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் பலம் பெறுகின்றது. இந்த காலகட்டங்களிலே குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஒரு அற்புதத்தை கொடுக்க போகின்றது. அந்த ஐந்து குடையவர் விரயஸ்தானத்தை நோக்கி பார்க்கின்ற பொழுதும் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கப் பெறுகின்றது. இங்கே சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவானுடைய பார்வை, நான்கு கிரகங்களின் பார்வை பனிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இதனால் வரையில் தடைப்பட்ட வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். சுப செலவுகள், சுப விரயங்கள் செய்யக்கூடியதற்கு வீடு வாசல் சொத்து சுகங்கள் வித்து வாங்கக்கூடியவர்களுக்கும் புதிதாக கட்டக்கூடியவர்களுக்கும் மண்மனை வாங்கக்கூடியவர்களுக்கும் மகர ராசிக்கார நேர்களுக்கு கடந்த மாதத்தை விட இந்த மாதங்கள் மிகவும் அற்புதத்தை அள்ளி கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. அதுவும் செவ்வாய்க்கிழமை மூணு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நாளிலே வியாழக்கிழமையிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே மகர ராசிக்கார நேர்களுக்கு மிகவும் அற்புதத்தை வாரி வழங்குகின்ற மாத மாதமாகவும் ஒன்பதாவது இடத்திலே உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கின்றதும் செவ்வாய் சனி தொடர்புகள் இங்கே கிடைக்கப்பெறுகின்றது. ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றங்கள் கிடைத்தாலும் ஒரு சில நேரங்களில் தகப்பன் தகப்பன்களால் ஒரு சில வாக்குவாதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆரோக்கியத்தில் ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. சனியும் செவ்வாயும் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஒன்று கொண்டு பார்க்கின்ற பொழுது இளைய சகோதரர்களால் இளைய சகோதரிகளால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து மாறுகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு மாதம். அது மட்டுமல்ல, ஆரோக்கியத்திலே ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவான் மட்டும் இருந்து சனி பகவானுடைய தாக்கம் ஒன்று கொண்டு மூணு மூணு ஒன்பதில் நடைபெறுகின்ற பொழுது இளைய சகோதரர்களால் உங்களுடைய சொத்து சுகங்களால் ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆரோக்கியத்தில் ஒரு சில பாதிப்புகள் வந்து போகின்ற அமைப்பு. அவர் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் நாலாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் இளைய சகோதரர்களுக்குள்ளே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பு, விட்டு கொடுத்து போக வேண்டும். அதே சமயத்தில் குடும்ப சாணத்தை குரு பகவான் பார்க்கின்ற அமைப்பு மட்டுமல்லாதது பன்னிரெண்டாம் இடத்திலேயே இரு சுபகிரகங்கள் பார்க்கின்ற பொழுது அற்புதத்தை வாரி வழங்குகின்ற இதனால் வரையில் நடக்காத கல்யாண வைபவங்கள் நடக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே அடைகின்றீர்கள். உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆடி பதி பதினோராம் தேதி உங்களுடைய ஆறாம் இடத்திலே ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு வருகின்றதும், செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதி எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம் வரப்போகின்றதும், புதன் பகவான் ஐ மகர ராசிக்கு ஆறு ஒன்பது கூடையவரும் ருணரோண சத்ருஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதி தகப்பனாரை குறிக்கக்கூடியவர் ஏழாம் இடத்திலே இந்த ஆடி மாதம் இரண்டாம் தேதி என்பது இந்த அவர் வக்கரகதி ஆகப் போகின்ற ஒரு அமைப்பும் நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கின்றது. ஆறு கூடையவர் ஏழாம் இடத்திலே வரப்போகின்ற ஒரு அற்புதம் என்பது உங்களுக்கு அற்புதமான உயர்வுகளை கொடுக்க போகின்றது. அவர் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். அவர் பாக்கியாதிபதியாக செயல்படுகின்ற இங்கே பெண் ராசியிலே பெண் ராசியை பார்க்க இருக்கின்றது பொழுது உங்களுடைய ஆரோக்கியத்திலே நல்ல மாற்றங்களை புதன் பகவானால் கிடைக்கப் பெறுகின்றது. சுய நட்சத்திரத்திலே ஆயில்ய நட்சத்திரத்திலே பவனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. மகர ராசியை பொறுத்தவரையில் இது ஒரு வேகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய பெண் ராசி, சர ராசி. மிகவும் தொழில் ஸ்தானத்திலே பனிரெண்டு ராசிகளுக்கும் தொழில் ஸ்தானத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி என்று சொல்ல தொழில் கர்மஸ்தானங்களை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. மிகவும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு முயற்சிக்கின்ற காரியங்கள் ஒரு சிறு தடை தாமதங்கள், சகோதரருக்குள்ளே உங்களுடைய இளைய சகோதரருக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சிறு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அற்புதம் இருந்தாலும் கூட எதையும் சமாளிக்கக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே குருவின் அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைக்கின்றது. மட்டுமல்ல, நாலாம் இடத்ததிபதியும் பதினோராம் இடத்ததிபதியும் இங்கே கிடைக்கின்ற அவர்களுடைய தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது இரண்டாம் இடத்ததிபதி சனி பகவானும் பதினோராம் இடத்ததிபதியும் சனி செவ்வாய் தொடர்புகள் என்பது மிகவும் நல்லதொரு குடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்கள் இருந்தாலும் ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் இளைய சகோதரர்களுக்குள்ளே, தகப்பனார்களுக்குள்ளே, கொடுக்கல் வாங்கல்களுக்குள்ளே ஒரு சில கசப்பு உணர்வுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. ஆனாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தனவாக்கு குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்றது. பத்தாம் இடத்தை குரு பகவானுடைய அனுக்கிரகம் தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தொழில் காரகன் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்ப ஒன்பதாம் இடத்தை மட்டுமல்ல உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகள் குரு பகவான் இரண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினாலே ஊதிய உயர்வுகள் கிடைக்கப் பெறுகின்றது. சூரிய பகவானும் இந்த ஆடி மாதங்களிலே உங்களுக்கு ஏழாம் இடத்திலே சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து இங்கே புதாதித்ய யோகத்திலே உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பொழுது தகப்பனார்களால் இதுநாள் வரையில் கிடைக்காத சொத்து சுகங்கள், அந்தஸ்துகள், மதிப்பு மரியாதைகள் உரைய உயரக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் இந்த ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு சந்திர பகவான் உங்களுடைய மூணாம் இடத்தில் இருந்து இந்த மாதம் பிறக்க இருக்கின்றது. அதுவும் வியாழக்கிழமையிலேயே பிறக்க இருக்கின்ற காரணத்தினாலே மகர ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை வீடு வாசல் சொத்து சுகங்களிலே குழந்தைகளால் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய படிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. கவர்மெண்ட் லோனுகள் கிடைக்காதவர்களுக்கு லோனு கிடைக்கின்றது. கல்யாண வைபவங்கள் அற்புதமான நல்லதொரு சுப நிகழ்வு நடத்துகின்றது. ஒரு அற்புதத்தை இந்த ஆடி மாதங்களிலே கொடுக்கின்ற ஒரு மாதமாக ஆடி பதினெட்டு என்பது இந்த மாதங்களிலே நடைபெறுகின்றது. அது மட்டுமல்ல, ஆடி மாதம் எட்டாம் தேதி அமாவாசை என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த அமாவாசையிலே திதி தர்ப்பணம் கொடுக்க இருக்கின்றவர்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். இது மிகவும் சிறப்பான ஒரு அமாவாசையாக இங்கே சந்திர பகவான் சந்திரனுடைய ஏழாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சி பெறுகின்ற அந்த நாட்களிலே இந்த அமாவாசை திதி தர்ப்பணம் என்பது நடைபெறுகின்றது. அந்த திதியிலே கலந்து கலந்து கொள்கின்றவர்கள் விருப்பமுள்ள நேர்கள் கண்டிப்பாக செய்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கையிலே நல்லதொரு சிறப்பு அம்சங்களையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெற முடியும். அந்த வகையிலே பெரியோர்களை நினைத்து நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றிகளை பெற முடியும். அற்புதமான உயர்வுகளை தரக்கூடிய ஆடி அமாவாசை என்பது பிறக்கின்றது மட்டுமல்ல, ஆடி பதினெட்டு என்பதும் பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே தெய்வங்களை ஆராசித்து ஆராதனை செய்து வரவும் தெய்வங்களின் அருட்கடாட்சம் பெற்றும் உங்களுடைய பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய இந்த தனுசு ராசியின் அதிபதி தனுசு ராசியை பார்க்கின்றார். பஞ்சமாதிபதியும் பத்தாம் இடத்ததிபதியும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. நடக்காத சுப விசேஷங்கள் நிகழ்வுகள் நடந்துகின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் ஆன்மீக ஸ்தலங்களிலே அருட்கடாட்சம் தெய்வங்களின் அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி மாதம் என்பது உங்களுக்கு வாக்கு ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி பலம் பெற்று உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை நான்கு கிரகங்களின் பார்வை என்பது பரிபூரணமாக கிடைக்க இருக்கின்ற பொழுதும் ஆறாம் இடம் தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், பத்தாம் இடத்ததிபதியும் குரு பகவானுடன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று ராசியை பார்க்கின்றது மட்டுமல்ல, சூரியனும் புதனும் நண்பர் என்ற முறையிலே ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் உள்ளவர்களுக்கும் இந்த மாதங்களிலே கருத்துகள் தீர்ந்து நல்லதொரு தீர்ப்புகளையும் உயர்வுகளையும் கணவன் மனைவிகளுக்குள்ளே அந்யோன்யத்தையும் அன்பு ஆதரவுகளையும் பெறுகின்ற கூட்டாளி நண்பர்களிடமிருந்து இளைய சகோதர சகோதரிகளிடம் இருந்து எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் ராசி பலன் என்பது பிறக்க இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.